வணக்கம் தமிழகத்தின் இன்றைய முக்கிய செய்திகள்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவில் அருகே உள்ள பெத்தண்ணன் கலைஞர் அரங்கத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் ஒரே இடத்தில் யோகா. சர்வதேச யோகா தினம் பல்வேறு நாடுகளிலும் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் யோகா தினத்தை முன்னிட்டு இன்று நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் பொதுமக்கள், மாணவர்கள் யோகா செய்தனர். அதன் ஒரு பகுதியாக தஞ்சை பெரிய கோயில் அருகே உள்ள பெத்தண்ணன் கலைஞர் அரங்கத்தில் பெரிய கோவில் முன்புறம் 1000க்கும் மேற்பட்டோர் பல்வேறு யோகாசனங்களை செய்து காண்பித்தனர். யோகாசனம் உடல் அளவில் மட்டுமல்லாமல் மனதளவிலும் உறுதி அளிப்பதாகவும், ஒவ்வொரு யோகாசனமும் ஒவ்வொரு நோய்களுக்கு தீர்வாக அமைவதால் அனைவரும் யோகா செய்து தங்களது உடல் மன வலிமையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. வணக்கம் தமிழகம் செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து கருணாகரன்.